அதிகாரம் 73. அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். சொல்லின் தொகுதி தூய்மை அறிந்த தூய்மையுடையவர் அவைக்களத்தின் தன்மை அறிந்து வல்லவர் அவையில் வாய்சோர்ந்தும் பிழை சொல்ல மாட்டார். கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார் முன் கற்க செலச் சொல்லுவார். கற்றார் முன் தான் கற்றவற்றை அவர்கள் மனதில் பதியும் வண்ணம் எடுத்துரைக்கும் தன்மை உள்ளவர் கற்றவர் எல்லாரிலும் கற்றவராக மதித்து போற்றப்படுவார். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகைவர் நிறைந்த போர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிட துணிவது பலருக்கும் எளிதான செயல். ஆனால் அறிஞர் உள்ள அவைக்களத்தில் அஞ்சாமல் பேச துணிபவர் மிக சிலரே ஆவார். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தான் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றார் முன் தான் கற்றவற்றை அவர்கள் மனதில் பதியும் வண்ணம் எடுத்துரைத்து பின்பு நம்மை விட அதிகம் கற்றவரிடமிருந்து நாமும் பலவற்றை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. அவையின் நடுவில் நாம் பேசும் பொழுது குறுக்கீடுகளுக்கு அஞ்சாமல் அவற்றிற்கு மறுமொழி தெரிவிக்கும் வகையில் இலக்கணமும் தர்க்க சாஸ்திரமும் முதலில் நாம் நன்கு தெரிந்திருத்தல் வேண்டும். வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. கோழையின் கையில் வாளிருந்து எந்த பயனும் இல்லை. அதேபோல் சபையில் பேச அஞ்சுவோர் பல நூல் கற்றிருந்தாலும் அவற்றிலும் எந்த பயனும் இல்லை. பகையகத்து பேடிகை ஒல்வார் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல். அவையின் நடுவில் பேச அஞ்சுவோர் பல நூல்கள் கற்றிருந்தாலும் அந்த நூலானது ஒரு கோழையின் கையில் உள்ள கூரிய வாளுக்கு சமமாகும். பல்லவை கற்றும் பயனிலரே நல்லவையில் நன்கு செலச் சொல்லாதார். தாம் கற்றவற்றை மற்றவர் மனதை கவரும் வண்ணம் எடுத்துரைக்கும் தன்மை இல்லாதவர் பல நூல்கள் கற்றிருந்தாலும் அந்த நூல்களில் எந்த பயனும் இல்லை. கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். அவையின் நடுவில் பேச அஞ்சுவோர் பல நூல்கள் கற்றிருந்தாலும் அவையானது கல்லாதவர்களை விட இழிவானவர்களாகவே கருதப்படுவர். உளரெனினும் எல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். தாம் கற்றவற்றை மற்றவர் மனதில் பதியும் வண்ணம் எடுத்துரைக்கும் தன்மை இல்லை என்றால் நம் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்களுக்கு ஒப்பாவர்.